காஞ்சிபுரம் மாவட்டம் ஸ்ரீபெரும்புதூரில் எச் ராஜாவை கண்டித்த நகர தலைவர் அருள்ராஜ் தலைமையில் கண்டன ஆர்ப்பாட்டம் நடைபெற்றது. இந்திய சுதந்திர வரலாற்றில் பல்வேறு தியாகங்களை செய்து பிரிட்டிஷ் சிறை கதவுகள் சிதைத்தாலும் ஜனநாயக சித்திரங்கள் இந்திய திருநாட்டு மக்களின் இதயங்களில் உதிக்க வைத்த தனது உடைமைகளையும் மக்களின் உரிமைகளுக்காக தனது தாய் திருநாட்டிற்கும் மனமுகர்ந்து கொடையளித்த நம் தமிழ் மண்ணில் நாம் வாழும் ஸ்ரீபெரும்புதூர் பகுதியில் உயிர் தியாகம் செய்த நாங்கள் பெரிதும் போற்றும் மதிக்கும் மாபெரும் தலைவன் ராஜீவ்காந்தி அவர்களின் அருமை புதல்வர். தன்னலம் கருதாது தன் மக்கள் நலம் போற்றும் தியாக தலைவர்களின் வழியில் இந்திய பாராளுமன்றத்தில் வீண் வித்தைகளால் விரட்டிய வீணவர்களை தான் வழிவந்த தலைவர்களின் அகிம்சையின் அறம் கொண்டு அன்பு ஏழை எளிய மக்களின் இல்லம் நாடி ஒற்றுமை நடைப்பயணம் மேற்கொண்டு உலக வரலாற்றை திருப்பி பார்க்க வைத்த இந்திய ஜனநாயக குரலை ஓங்கி ஒலிக்க செய்த மாபெரும் தலைவர் ராகுல் காந்தி அவர்களை அரசியல் நாகரிகமற்ற முறையில் இழித்து பேசிய ஜனநாயக மக்கள் விரோத கட்சியின் பிஜேபி தற்காலிக பொறுப்பாளர் எச் ராஜா அவர்களை கண்டித்த நடைபெற்ற கண்டன ஆர்ப்பாட்டத்தில் கலந்து கொண்ட காஞ்சிபுரம் மாவட்ட அனைத்து தலைவர்களுக்கும் தோழர்களுக்கும் ஸ்ரீபெரும்புதூர் நகர காங்கிரஸ் கமிட்டி சார்பாக மனமார்ந்த நன்றிகளை தெரிவித்துக் கொள்கிறோம்.
கண்டிக்கிறோம்,
அவதூறு பேசும் ராஜாவை கண்டிக்கிறோம்,
கண்டிக்கின்றோம், கண்டிக்கின்றோம்,
கண்டிக்கின்றோம், கண்டிக்கின்றோம்.
பித்தலாட்ட பிஜேபி தலைவரை கண்டிக்கின்றோம்.
பித்தலாட்ட பிஜேபி தலைவரை கண்டிக்கின்றோம்.
விடமாட்டோம், விடமாட்டோம்,
விடமாட்டோம், விடமாட்டோம்.
மன்னிப்பு கேட்கும் வரை விடமாட்டோம்.
மன்னிப்பு கேட்க வரை விடமாட்டோம்.
பேசாதே, பேசாதே,
பேசாதே, பேசாதே.
தலைவர் ராகுல் காந்தியை இழித்து பேசாதே.
ராகுல் ராகுல் காந்தியை இழிவுபடுத்தி பேசாதே.
நிறுத்திவிடு, நிறுத்திவிடு,
நிறுத்திவிடு, நிறுத்திவிடு.
ஜனநாயக விரோத போக்கை நிறுத்திவிடு,
ஜனநாயக விரோத போக்கை நிறுத்திவிடு, நிறுத்திவிடு, நிறுத்திவிடு.
நிறுத்திவிடு, நிறுத்திவிடு. தனி மனித தாக்குதலை நிறுத்திவிடு.
தனி மனித தாக்குதலை நிறுத்திவிடு.
பாதுகாப்போம், பாதுகாப்போம்,
பாதுகாப்போம், பாதுகாப்போம்.
ஜனநாயகத்தை பாதுகாப்போம்.
ஜனநாயகத்தை பாதுகாப்போம்.
வாழ்க, வாழ்க, வாழ்கவே.
வாழ்க, வாழ்க, வாழ்கவே.
காங்கிரஸ் பேர் இயக்கம் வாழ்கவே.
காங்கிரஸ் பேரியக்கம் வாழ்கவே.
வாழ்க, வாழ்க, வாழ்கவே.
வாழ்க, வாழ்க, வாழ்கவே.
காங்கிரஸ் பேர் இயக்கம் வாழ்கவே.
காங்கிரஸ் பேரியக்கம் வாழ்கவே.
வாழ்க, வாழ்க, வாழ்கவே.
வாழ்க, வாழ்க, வாழ்கவே.
மல்லிகார்ஜுன் கார்கே வாழ்கவே.
மல்லிகார்ஜுன் கார்கே வாழ்கவே.
வாழ்க, வாழ்க, வாழ்கவே.
வாழ்க, வாழ்க, வாழ்கவே.
அன்னை சோனியா காந்தி வாழ்கவே.
அன்னை சோனியா காந்தி வாழ்கவே.
வாழ்க, வாழ்க, வாழ்கவே.
வாழ்க, வாழ்க, வாழ்கவே.
இளம் தலைவர் ராகுல் காந்தி வாழ்கவே.
இளம் தலைவர் ராகுல் காந்தி வாழ்கவே.
வாழ்க, வாழ்க, வாழ்கவே.
வாழ்க, வாழ்க, வாழ்கவே.
தலைவர் செல்வ பெருந்தகை வாழ்கவே.
தலைவர் செல்வ பெருந்தகை வாழ்கவே.
வாழ்க, வாழ்க, வாழ்கவே.
வாழ்க, வாழ்க, வாழ்கவே.
மண்ணின் மைந்தர் தலைவர் செல்வ பெருந்தகை
மண்ணின் மைந்தர் செல்வ பெருந்தகை வாழ்கவே.
வாழ்க வாழ்க வாழ்கவே.
வாழ்க வாழ்க வாழ்கவே.
காங்கிரஸ் பேர் இயக்கம் வாழ்கவே.
காங்கிரஸ் பேர் இயக்கம் வாழ்கவே.
ஆர்ப்பாட்டம் இது ஆர்ப்பாட்டம்.
ஆர்ப்பாட்டம் இது ஆர்ப்பாட்டம்.
காங்கிரஸ் கட்சியின் ஆர்ப்பாட்டம்.
காங்கிரஸ் கட்சியின்.